ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் வாழ்க்கையில் உடனடியாக முன்னேற்றத்தை அடைந்து விடுகிறார்களா? இல்லையே தங்கமே. எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறுவதில்லை. இதுதான் உண்மையான உண்மை தங்கமே. அது யாராய் இருந்தாலும் சரி. இன்னொன்று பிரச்சனை தீரேன், இன்னொன்று பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பாடுபட்டு உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒன்று தங்கமே, ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். உன் சாயி வியாழனில் வாக்காக சொல்லியுள்ளேன், கேட்டுக்கோ. வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் தான் இப்படியே தேங்கி நிற்பாய் நீ? அதையெல்லாம் விட்டுவிடு தங்கமே. நல்ல புத்துணர்வோடு இரு. நீ செய்யும் காரியத்தை பிடிக்கும்னு நினைச்சு மகிழ்வோடு சந்தோஷமாக செய். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும், நிச்சயமாக வரும் தங்கமே. உன் சாயப்பாக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. சரியா? நிச்சயம் சரி செய்து விடுவேன். உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். நிச்சயமாக 8/12/24 முத்தான 3 செய்திகள் உன் செவியில் கேட்கப் போகிறாய். மகிழ்வோடு காத்திரு, மகிழ்வோடு காத்திரு. எத்தனையோ நாட்கள் பொறுத்து கொண்டிருந்தாய், இன்னும் 3 நாட்கள் பொறுக்க மாட்டாயா என் பிள்ளை? உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் சலனத்தால் பலமுறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், பிரச்சனை மேல் பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை, எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக அனுபவித்து வருகிறாய். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உண்மைதானே தங்கமே? அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது தங்கமே. உன் சோதனை காலம் முடிந்து விட்டது, கவலைப்படாதே. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புது ஒளியை காட்டப் போகிறேன். இன்று வியாழக்கிழமை புத்தம் புது வழியை காண்பிக்கப் போகிறேன். நோயற்ற வாழ்வு உனக்கு தரப்போகிறேன். உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் உயர்த்தி காண்பிக்கப் போகிறேன். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும்.
யார் உனக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு நன்மையே செய்துவிடு. யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் அவர்களுக்கு இன்பத்தையே கொடுத்துவிடு தங்கமே. நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? யார் உன்னை புறம் பேசினாலும் நீ அவர்களுக்கு நல்லதையே செய்துவிடு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் நீ செய்கிற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமையும் என்பதை ஒருபோதும் மறக்காதே, மறந்து விடாதே. உனக்கான நிம்மதியை நான் தருவேன், உனக்கான மகிழ்ச்சியை நான் தருவேன். நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி நீ எப்போது நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் வலிமையாகி உன் வாழ்வு சீரும் சிறப்புமாக நிச்சயமாக மாறும் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீ இதுவரை எதை எதிர்பார்த்தாயோ அதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். இனி துன்பம் இருக்காது, சந்தோஷம் அதிகரித்து இன்பம் அடைய நிகழ்வாகத்தான் இருக்கும். தங்கமே, நீ சாயின் பிள்ளை, என் பிள்ளை. என்னால் எதுவும் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு தான் நீ நினைக்கணும். உன் சாயி சொல்வதை கேட்பாய்தானே? நிகழ்காலமான இன்று இப்போது இந்த நொடியில் வரை மகிழ்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ கடந்த காலத்தில் நடந்ததை நினைக்கக்கூடாது, இழந்ததை நினைக்கக்கூடாது, இப்போ உன்னிடம் இல்லாததை நினைத்து ஏங்கக்கூடாது. எதிர்காலத்தில் நிச்சயமாக உன் மனம் நிறைவாகும்படி இழந்ததையும் தருவேன், இல்லாததையும் தருவேன். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை முழு மனசோடு நினைச்சிக்கோ, நினைச்சிக்கோ தங்கமே. இனி நீ இல்லாததையும் இழந்ததையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. அனைத்தும் கிடைக்கச் செய்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் புன்னகையோடு கடந்து வா. இன்று வியாழக்கிழமை, அற்புதமான விடியல் என் பிள்ளைக்கு. நல்ல வாக்கினை தானே என் பிள்ளைக்கு தருகிறேன். இன்னும் 3 நாட்கள் பொறுத்திரு தங்கமே, அதற்குள் உனக்கானதை நான் நடத்தி காண்பிக்கிறேன். முத்தான 3 செய்திகள் தங்கமே அடுத்தடுத்து கேட்கப் போகிறாய். அனைத்தையும் என் பிள்ளைக்கு மனதளவில் நிறைக்கச் செய்யப் போகிறேன். என் நாமத்தை சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கி ஓம் சாய்ராம் என்று கூறி தூங்கு. அப்படியென்றால் நிச்சயம் உனக்கு எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான், வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு மனுஷனோட இதயம் கூட வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிடைக்காத நினைத்து ஏங்கக்கூடாது, நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பணும். 3 நாட்களில் உனக்கு முத்தான 3 செய்திகள் தருவேன் என்றால் நிச்சயம் தருவேன் என்று நம்பணும். உன்னப்பா தானே நான். கிடைக்கப் போகிறது, நம்பிக்கையோடு இரு. இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல. இழந்ததையே எண்ணி எண்ணி இருப்பதையும் இழந்து விடுவதுதான் பெரிய முட்டாள்தனம்.
தங்கமே, உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு. உதவி தேவை என்பவர்களுக்கு உதவி செய். காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. முக்கியமாக விலகியவர்களை மறந்தே விடு. இருக்கும் உறவுதான், இப்போது இருக்கும் உறவுதான் உன் உயிர் நாடி. எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்பதை தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும். கடவுள் உனக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. இந்த சாயின் வார்த்தைகள் பொய்யாகாது. நீ நினைத்ததை விரும்பியதை அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கச் செய்வேன். இன்னும் 3 நாட்கள் பொறுத்திரு, நான் நடத்தி காட்டுவேன். பயப்படக்கூடாது. உன் கஷ்டத்தில் கை கொடுக்க இந்த சாயி இருக்கிறேன். என்னை நீ உணர்வாய். நீரைப் போல் வாழ கற்றுக்கோ. என்ன சாயி நீரைப் போல வாழ கற்றுக்கோ என்று சொல்கிறீர்களே, நதி போல் ஓடிவிடு என்று சொன்னேன் அல்லவா? அதுபோல் நீரைப் போல் வாழ கற்றுக்கோ. நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதே போல்தான் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கை சிறப்பாகும், அழகாகும், இனிமையாகும். சாயப்பா கைவிட மாட்டான் என்று நம்பு. நான் உனக்கு நல்ல வழி காட்டுவேன். எதற்காக காத்திருந்தாயோ அது நடக்கப் போகிறது. நீ வேண்டிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. அதற்கான வாய்ப்பை அமைத்து கொடுக்கப் போகிறேன். உன் மனதில் உள்ள அனைத்து ஓட்டங்களும் மன நிகழ்வுகளும் எனக்கு நன்றாகவே தெரியும். அனைத்து கஷ்டத்தையும் துடைத்து அடிக்கப் போகிறேன். உன் மனதில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை என்னால் உணர முடிகிறது. அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது இங்கும் அங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். அதே போல்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். புரிய வைக்கவே சோதனை உனக்கு நடக்கிறது. கடவுள் வைக்கும் விளையாட்டு அது, நான் வைக்கும் விளையாட்டு அது. போராடி ஜெயித்து அதிலிருந்து. துன்பம் வரும்போது என் நாமத்தை கூறி அதற்கு உண்டான வழி, அதை தீர்ப்பதற்கான வழியை யோசித்து செயல்படு. அதை விட்டுட்டு என் பிள்ளையான நீ கோழையாக இருக்கக்கூடாது. ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் எனக்கு என் சாயி தருவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கையோடு இன்னும் 3 நாட்கள் காத்திரு. முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.